ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேச போகிறோங்க. குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். வழக்கமாக குரு வந்து பெயர்ச்சி ஆவார், ஆனால் இப்போது சீக்கிரமாகவே அதிசாரம் பெறுகிறார். எப்போ அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த அதிசாரம் பெறுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? மொத்தம் வந்து இந்த அதிசாரம் வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குதுங்க. குரு மிதுனத்தில் இருக்கார். அதாவது ஃபாஸ்ட்டாக போயிடுறார். எங்கே அப்படின்னா கடகத்துக்கு போகிறார். முன்கூட்டியே போகிறாருன்னு வைங்களேன். முன்கூட்டியே அறுபத்தி ரெண்டு நாள் அங்கே சஞ்சாரம் செஞ்சுட்டு மறுபடியும் வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வருகிறார். இது வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குது இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள். இது பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு டிவிஷனாக தான் நம்ம இதை பலன் சொல்லணும். ஏன்னா இந்த அதிசாரம் வந்து முதல்ல வந்து அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் குரு நேர்கதியில் செல்கிறார். எவ்வளோ நாளைக்குன்னா இருபத்தி நான்கு நாட்கள் நேர்கதியில் செய் செல்கிறார். உச்ச அமைப்பில் இருக்கிறார் கடகத்தில் போய். அவர் அந்த குரு பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய இடமே கடகம்தான். அப்போ அங்கே வந்து ரொம்ப மோஸ்ட்டு பவர் பவர்ஃபுல்லாகிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் பத்தொம்போது வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். அதே குரு பகவான் வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் நீச்சம். ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது உங்களுக்கு நீச்ச அமைப்பு, குரு வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் பெறும் அமைப்பு. முப்பத்தி எட்டு நாள் அங்கே கடகத்தில் நீச்சம் பெறுகிறார். இப்போ மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் இந்த குரு அதிசாரம் பெற்று பலனை ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறார். சில ராசிகளுக்கு ரொம்ப எப்போவுமே குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு தான். அதுலேயும் நிறைய ராசிகள் வந்து ரொம்ப நல்லது செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை இந்த குரு உச்சம் பெறும்போது தரக்கூடிய பலன், கடகத்தில் தான் இருக்கார் அவர். அதுக்கப்புறம் வந்து நீச்சம் த அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள், அதாவது உச்சம் பெறும் பொழுது இருபத்தி நான்கு நாட்கள், நீச்சம் பெறும் பொழுது முப்பத்தி எட்டு நாட்கள், மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு குரு அதிசார பயிற்சியில் இருக்கிறது.
இது வரைக்கும் அதாவது இந்த எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை துவ நோக்கி வர துவங்கிவிடும். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடியது, சுபீட்சத்தை அள்ளி வழங்கக்கூடியவர் குரு பகவான். ஒரு கல்யாணம், காட்சி, காது குத்து, வீட்டில் சீமந்தம், இப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட கிரகத்தோடு குரு சேர்ந்தாலும் சரி, இல்லை கெட்ட கிரகத்தை குரு பார்த்து அந்த திசை த தசை நடக்குது, ஒரு தீய கிரகத்தினுடைய தசை நடக்குது, குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் அப்போ அந்த தீய கிரகத்தினுடைய பலன் கம்மியாக இருக்குது, நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய நிலை ஏற்படும். இதுதான் குருவினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் சூப்பர். உண்மையிலேயே வந்து எல்லா ராசிக்கும் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும், ஒரு அது வந்து அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதிலெல்லாம் நலிந்து போனவர்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலம் வரும். இந்த பன்னெண்டு ராசிகளில் அதை பார்க்கலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நகைகளை வாங்கி கொடுப்பார். குடும்பத்துக்கு நகை வரும், எப்படியாவது வாங்கிடுவீங்க, நகை தங்கத்தை வாங்குவீங்க, வேறு ஆர்னமெண்ட்ஸு கூட வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக வந்து நம்ம பலனை பார்க்கலாம். குருவானவர் ரொம்ப இருக்கிறதுலே மிகவும் சுபத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம். குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார், பார்க்குற இடமும் குரு பார்க்க கோடி நன்மை என்பது உங்களுக்கு அறிந்ததே. அதுவே குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் இந்த கோச்சார நிலை தருவார். அற்புதம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. நம்ம இந்த எபிசோடில் குரு அதிசார பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அறுபத்தி ரெண்டு நாட்கள் நடக்க போகுது. அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் பத்தொம்போது வரைக்கும். அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் இருபத்தி நாலு நாள் குரு உச்சம் அடைகிறார் கடகத்தில் சென்று, அது ஒரு பலன். அப்புறம் நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அதே கடகத்தில் வக்ரம் அடைகிறார். வக்ரகதியில் இருப்பதால் முப்பத்தி எட்டு நாள் அப்புறம் நீச்ச பலனை தருவார். இப்போ இந்த கன்னி ராசிக்கு இந்த புதன் இந்த அதிசார பெயர்ச்சியால் நல்லது நடக்குமா, தீய பலன்கள் கிடைக்குமா, இல்லை நியூட்ரலாக இருக்குமா, அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து வந்தார். பத்தாம் இடத்துல ஏதாவது ஒரு தொழிலில் பிரச்சனை இருந்திருக்கும், தொழில் சரியாக சரியாக போகாமல் இருந்திருக்கலாம், ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கலாம், இல்லை வேலை பார்க்குற இடத்துல சிக்கல்கள் இடையூறுகள் இருந்திருக்கலாம், ஊழியர்கள் மூலம். அப்படி அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், அது உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலாக இருக்கலாம். எதுவாக இருந்த போதிலும் உழைப்பிற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் உத்தியோகத்தில் சரியான ஒரு பொருளாதார அமைப்பு வரவு இல்லை, ஜீவனஸ்தானம் பேருக்கு பண்ணோம், ஆனால் லாபம் அந்தளவுக்கு இல்லை, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது பொருளாதாரத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தது. இப்போ அதே குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு வந்துவிட்டார். எந்த ஒரு கிரகமும் பதினோராம் இடத்துக்கு வந்துட்டால் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு பல முறை சொல்லியிருக்கணும். இந்த குரு பொறுத்தவரையிலையும் பதினொன்றில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் தொழில் ரீதியாக இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ஒரு சுணக்கமோ ஒரு ஒரு நலிவோ இப்போ அதெல்லாம் வந்து விலகி சுப மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலை, நிச்சயமாக சுப செய்தி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் பண்ணுற இடம் சரியான ஒரு பிடிமானம் இல்லை, தொழில் சரியாக போகலை, எவ்வளோ பூஸ்டிங் பண்ணாலும் சரியாக போகலை, சரியான வருமானத்தை கொடுக்கல, நிறைய தொழில் நடிய அதாவது ஒரு புத்துயிர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தது. இப்போ குரு பதினொன்றுக்கு வந்துட்டார். சூப்பர். தொழில் எப்பேடு எப்பாற்பட்டாவது நீங்கள் தொழிலை வந்து நல்ல சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க, லாபத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். குரு உச்சமாயிடுறாருங்க உங்களுக்கு. யார் அவர் அப்படின்னா நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் உச்சமடைகிறார். அப்போ உங்களுக்கு நாலாம் இடத்துக்கான பலன்கள் ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்கும், ஏழாம் இடத்துக்கான பலன்களும் ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்கும்.
குரு சுப கிரகம் இருக்கிறதுலேயே அப்போ பதினொன்றில் குரு இருக்குன்னு சொன்னால் தொழில் சிறப்பாக சென்று நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் லாபமயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. நீங்கள் எதை செஞ்சாலும் லாபங்க, அனுகூலங்க. பதினோராம் இடம் என்பது அனுகூலமான இடம், சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். இது நாள் வரைக்கும் மன உளைச்சல் இருந்திருக்கும், தொழிலில் உத்தியோகத்தில் சங்கடங்கள் இருந்திருக்கும், மனஸ்தாபங்கள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் வந்து சூடு பிடிச்சி நல்ல ஒரு சூப்பராக போகும். உங்களுக்கே வந்து ஒரு மன திருப்தி, ஆத்ம திருப்தி, சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இல்லைங்க, குரு வந்து இருபத்தி நாலு நாள் தான் உச்சமடைகிறார் அப்படின்னு சொல்கிறீங்க. இருந்தாலும் எதுவும் நம்ம கையில் இல்லைங்க, கிரகங்கள் கையில் இருக்கு. அப்போது இருபத்தி நான்கு நாட்கள் உச்சமடைகிறார் என்று சொன்னால் அப்போ உங்களுக்கு பண வரவு என்பது சிறப்பாக இருக்கும். பண வரவு அப்படின்னா தொழில் உத்தியோகம் சிறப்பாக செல்லும். உத்தியோகம் பார்த்தவங்களுக்கு இது நாள் வரைக்கும் எங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, இப்படி புலம்பி தவிச்சிங்க. ச சக ஊழியர்கள்கிட்டையும் சரி, இல்லை மேல் அதிகாரிகள்கிட்டையும் சங்கடங்கள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் வந்திருக்கும். அதிகப்படியான உழைப்பு வேற போட்டிருப்பீங்க. அதிகமாக வேலை பார்த்தோம், ஒன்றும் வருமானம் ஒன்றும் பெருசாக கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்திருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நிச்சயமாக இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண மழை பொழிய போகிறது. நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். இது ஸ்தான பலம். குரு பார்வை அப்படின்னும் போது உங்களுக்கு மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்திருக்கும். இப்போ பரஸ்பரம் ஒற்றுமையாகி அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, இதெல்லாம் கண்டிப்பாக சாத்தியமாகும். அது மட்டுமல்ல, எடுக்கிற முயற்சி வீரியஸ்தானம் இல்லைங்க. இந்த பத்தாம் இடத்துல குரு இருந்ததில் ஏதோ ஒரு குளறுபடி, ஒரு கன்ஃபியூஷன், ஒரு டென்ஷன், டார்ச்சர் இதெல்லாம் இருந்ததால் ஏ அந்த வீரியம், தைரியம், வீரியம்லாம் இல்லாமல் செயல்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு செயல்பட்டிருப்பீங்க. தைரியம்னா என்ன, வீரியம்னா என்னன்னு. இப்போ வந்து மூணாம் இடத்தை குரு பார்க்குறதால ஒரு வீர பராக்கிரமத்தோடு வேலை பார்ப்பீங்க.
ஃபுல் விங்கில் இறங்கி வேலை பார்ப்பீங்க. அப்போது எந்த ஒரு தடுமாற்றம் அது முன்ன இருந்துச்சு, பத்தில் குரு இருக்கிறவர் இருக்கும்போது. இப்போ தடுமாற்றங்கள் கிடையாது. தைரிய வீரியமாக வேலை பார்ப்பீங்க. எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் இடத்தை பார்த்து பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் போயிட்டுருக்கலாம். இப்போ அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைஞ்சி சகஜ நிலைக்கு மாறக்கூடிய நிலை. பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வந்திருக்கலாம். இப்போது குரு பார்வை இருப்பதால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்குது. அதிலே குறிப்பாக உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள், ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உன்னதமான நேரம் காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சீட்டாட்ட, race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான நேரம் அப்படின்னு சொல்லணும். நாளுக்குடையவன் உச்சமடைகிறார். தாய் தாய் வழி சொந்தங்கள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். இப்போ அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களால் ஆதாயங்கள் உண்டு. சவாரி அதை வச்சு சவாரி பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல சவாரி கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும். கடைகண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இது போல் இப்போ நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய தருணம். இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழில் சனி இருந்தார். அவர் வக்ரமாக தான் இருந்தார், இப்பவும் வக்ரமாக இருக்கார். வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பார்வை பெற்று. அப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். நண்பர்கள்கிட்டையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பே பேசாமல் இருந்திருப்பீங்க, இல்லை பிரச்சனைகள் இருந்திருக்கும். கூட்டு தொழில் பண்ண இடத்துலையும் ஏதாவது ஒரு கசமுசா ஏற்பட்டு அதை தொழில் சரியாக போகாமல் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ரெண்டாவது, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வராமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரக்கூடிய காலம், சட்டு புட்டு முடிக்கக்கூடிய நிலை மின்னல் மாதிரி நடக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக. அதுவும் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். குழந்தை பாக்கியம் இவ்வளோ நாளாக இல்லாமல் இருந்திருக்கும், தடை இருந்திருக்கும், தாமதங்கள் இருந்திருக்கும். அதாவது மருத்துவத்தின் உதவியோடு கூட நீங்கள் ட்ரீட்மெண்ட்டோடு இருந்திருப்பீங்க, நல்ல ஒரு ரிப்போர்ட் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த குறுகிய காலமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ரிப்போர்ட்டு, பெஸ்ட்டு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடச்சி குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியத்துக்கான அமைப்பு நிச்சயமாக உண்டு. சரி, இது குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கும் பொழுது இந்த கன்னி ராசிக்கு யோகமான பீரியட். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் சண்டை போட்டிருப்பாங்க, இப்போ மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலை, ஈகோலாம் விட்டு கொடுத்து ஒன்று சேரக்கூடிய நிலை. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சரி, பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும், இப்போ அந்த பிரச்சனை சால்வ் ஆகி சகஜ நிலைக்கு வரக்கூடிய நிலை. எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சரி, இது குரு உச்சம் பெற்று பெறுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள். இப்போது நீச்சம் அடைஞ்சிட்டாரு முப்பத்தி எட்டு நாள், அப்போ அவர் அது என்ன பலனை தருவார்? வக்ரம் பெற்றால் நீச்ச ப பலனை தருவார்னு தானே இப்போ ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஏழுக்குடையவன் நீச்சமாயிடுறாரு, நாலுக்குடையவன் நீச்சமாயிடுறார். அப்போ ஏழுக்குடையவன் நீச்சமானாலும் அந்த வீட்டை பார்க்கிறார், ஏழாம் இடம் ஓரளவுக்கு சமாளிக்கப்படும், பிரச்சனை இல்லை. ஆனால் நாலுக்குடையவன் நீச்சம் அடைகிறார் என்று சொன்னால் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களை கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் மெனக்கெட்டு போய் நின்று எதிர்க்க போய் நின்னா கூட நீங்கள் யாருன்னு கேட்குற அளவுக்கு அவங்க உதாசீனப்படுத்துவார்கள். அது தாய் வழி சொந்தங்களாக இருக்கட்டும், பெற்ற தாயாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மௌனமாக இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு நாலுக்குடையவன் நீச்சம் அடைஞ்சிட்டார். அவங்களுக்கே தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கலாம், அதை நீங்கள் மருத்துவத்துக்கு அழைத்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். தொழில் உத்தியோகம் வழக்கம்படி நல்லா செல்லும். மற்றபடி இந்த காலகட்டங்கள் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு அதிசார பயிற்சி நிச்சயமாக ஒரு யோகமான பலனையே தரப்போகிறது. முதல் இருபத்தி நாலு நாள் சிக்ஸர் அடிக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் முப்பத்தி எட்டு நாள் சிங்கு சிங்கிள்ஸை அடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். பட் இருந்தாலும் சாதனை உண்டு, வின்னிங்ஸில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.